கரூர் வெண்ணமலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். கரூர் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. இதையொட்டி ஆலய 4 மாட வீதிகள் வழியாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளினர். அவருக்கு பல்வேறு வகையான பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தனர். சூரபத்மன் என்கிற அரசன் தன்னை போரில் யாரும் வெல்ல முடியாது என்கிற மனோபாவத்தில் கையில் கேடயம், வாள் உள்ளிட்டவற்றை ஏந்தி எழுந்தருளினர். அப்போது போர்க்களத்தில் மோதிக்கொள்வது போல் முருகப்பெருமான் சூரபத்மனின் பல்லாக்குகள் அங்கும் இங்கும் தூக்கி செல்லப்பட்டனர். முடிவில் தர்மமே வெல்லும் என்பதற்கேற்ப அசுரர்களிடமிருந்து மக்களை காப்பதற்காக தனது வேலால் சூரபத்மனின் தலையை முருகப்பெருமான் துண்டித்தார். அப்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற கோஷங்களை பக்தர்கள் எழுப்பினர். சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்ச்சி குறித்து பக்தர்களிடம் விளக்கி கூறப்பட்டது. மேலும் கோவிலின் 4 பிரகாரங்களில் பானுகோபன், கஜமுகன், சிங்கமுகன், தர்மகோபன் ஆகியோரை முருகன் வேலால் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. சூரசம்ஹார நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை ஆலய மண்டபத்தில் திருக்கல்யாணம் உற்சவம் நடைபெற உள்ளது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கரூர் மற்றும் அருகில் உள்ள பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலய வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.